ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம பாலஸ்தீனத்துல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு இப்போது ஷார்ட்ஸ் வீடியோல எல்லாம் வைரலா போயிட்டு இருக்கு. அந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போறோம். அல்லாஹு எல்லாத்துலயுமே நமக்கு ஒரு அத்தாட்சியை ஏற்படுத்துறான்னு தான் சொல்லணும். நம்ம வந்து பார்க்கும்போது பாலஸ்தீனத்துல எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். அதுல ரெண்டு வருஷமா காசால மக்களுக்கு தண்ணி கூட இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் தாக்குதல் பண்ணாங்க, போரை நடத்துனாங்க. போர் நின்னும் கூட இன்னும் அவர்களுக்கு என்ன பண்ணல, உணவுகளை எல்லாம் உள்ள கொடுக்கல. ஏன் நம்ம தண்ணியும் சேர்த்து சொல்றோம்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது கடல், அதனால உப்பு தண்ணி தான் வந்து அதிகமா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த உப்பு தண்ணியை நன்னீராக மாத்தக்கூடிய ஃபேக்டரி ரன் பண்றாங்க. அந்த ஃபேக்டரியை ரன் பண்ணி அந்த உப்பு தண்ணியை நன்னீரா மாத்தி தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேலை பத்தி உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு பாலஸ்தீன மக்களை எந்த அளவுக்கு துன்புறுத்தணும்னா தண்ணி கூட இல்லாம அவங்க தவிச்சு போகணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக தாக்குதல் செய்யும் போது அந்த ஃபேக்டரியும் சேர்த்து தாக்கிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா சுத்தமா தண்ணியே இல்லை, நல்ல தண்ணிக்கு வழியே இல்லை, உப்பு தண்ணி வேணா குடிச்சுக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு பண்ணி விட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த மக்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஒரு தண்ணி எடுத்து அதை சுத்திகரிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அதாவது ஃபேக்டரி இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நார்மலா இந்த மழைநீர் சேகரிக்கக்கூடிய திட்டத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை வந்து ஜல்லி போட்டு அதுக்கப்புறம் வந்து பஞ்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து மண்ணு போட்டு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம செய்வோம்ல. அந்த மாதிரி வீட்டுல ஒரு மெத்தட் வச்சுதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப சுத்தமான தண்ணியை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாடுபட்டாதான் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிறவங்களும் ஒரு நாளைக்கு குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணியாவது கிடைக்குங்கிற அளவுக்கு பண்ணி விட்டாங்க. அப்ப தண்ணியே இல்லாம தான் பாலஸ்தீன மக்கள், முக்கியமா காசா மக்கள். பாலஸ்தீனம்னா ரெண்டு இடம், ஒண்ணு காசா, இன்னொன்னு வெஸ்ட் பேங்க், ரெண்டும் சேர்ந்ததுதான் பாலஸ்தீனம். அதுல காசா மக்களுக்கு தண்ணி கூட இல்லாத ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வைரலான ஒரு வீடியோ, அந்த இமேஜ் நான் உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல மண்ணை தோன்றாங்க. தோண்டி தோண்ட அந்த இடத்துல என்ன ஆகுது, கீழே போயிட்டே இருக்கு. குழி போக போக கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சுத்தமான தண்ணி வருது. பாத்திரத்துல எடுத்து ஊத்தி காட்டுறாங்க. அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. குடிச்சு பார்த்தாலும் அவ்வளோ வந்து என்னவா இருக்குன்னா உப்பு இல்லாம குடிநீராக இருக்குது. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊர்கள்ல கிராமங்கள்ல ஊத்து வரும். அந்த ஊத்து எப்படி இருக்குன்னா அது வத்தவே வத்தாது, பெருசாவும் இருக்காது. அதாவது ஒரு பெரிய குளம், ஏரி, கிணறு அப்படி இருக்காது. பாக்குறதுக்கு ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கும். நின்னோம்னா நம்மளுடைய முட்டிக்கால் அளவுக்கு தான் வரும். ஆனா அந்த குழியில எப்ப பார்த்தாலும் தண்ணி நின்னுட்டே இருக்கும். எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். பார்த்தா மொத்தமா ஒரு குடம் அளவுக்கு தான் தண்ணி இருக்கு. ஆனா அது எடுக்க எடுக்க அந்த குடம் வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து நிறைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம எவ்வளவு வேணா குடம் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு ஊத்து வந்து கிடைச்சிருக்கு. சுத்தமான தண்ணீர் அவர்கள் கிடைக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தினமும் வந்து குடிக்கிறதுக்கு அதுல இருந்து வந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்க. புழங்குறதுக்கு அவங்களுக்கு கடல் நீரே கூட போதும், துவைக்கிறதுக்காகட்டும் இல்ல குளிக்கிறதுக்காகட்டும் அதை கூட என்ன வேணா பண்ணிப்பாங்க. ஆனா நல்ல தண்ணி இருந்தாதான் குடிக்க முடியும், சமைக்க முடியும். அதுக்குதான் அவங்களுக்கு தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த ஒரு வீடியோவை வந்து இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்தை வந்து பலரும் பகிர்ந்து வராங்க. அல்லாஹுடைய பெரும் அத்தாட்சியாக பாக்குறாங்க.
சுபஹானல்லாஹ். நிச்சயமாக அல்லாஹ் ஒருவருக்கு நாடுனா எப்படி வேணா வந்து என்ன பண்ணுவான், உணவை கொடுப்பான், ரிசுக்கை கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் இது. நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். மூசா நபி காலத்துல என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க சமுதாயங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு அவர்கள் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நீரூற்றுகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு குலத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவர்கள் நீரூட்டை வந்து அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு அவங்களுடைய தடியை அடிச்சு கொடுத்துருப்பாங்க. அப்ப வந்து பார்க்கும்போது அவர்கள் கடந்து வரும்போது அவங்களுக்கு நீரூற்றுலாம் வந்து இருக்காது, தண்ணி இருக்காது, சாப்பாடு இருக்காதுன்னா நினைச்சு மக்கள் பயந்தாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சு, அல்லாஹ் வந்து அவர்களுக்கு அத்தாட்சிகளை காமிச்சு நீரை கொடுத்தான், மண்ணு சல்வா அப்படின்னு சொல்லக்கூடிய உணவை கொடுத்தான். இந்த மாதிரி பல அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தினான். அப்படிப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் தான் இன்னைக்கு யாரா இருக்காங்க, யூதர்களாக இருக்காங்க. அவங்க பாலஸ்தீன மக்களை துன்புறுத்துறாங்க. இப்ப மறுபடியும் அல்லாஹ் என்ன பண்றான், நபியே இல்லாட்டினாலும் அவர்களுக்கான அத்தாட்சிகளை காட்டி கொண்டுதான் இருக்கான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நாடுனா போதும், எந்த இடத்துல வேணா எந்த ஒரு விஷயத்தை வேணா கொடுக்க முடியும். அங்க இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்திலையாவது என்ன ஆயிட்டு இருக்குது, விவசாயம் நடந்துட்டு இருக்கு, அதை வைத்து அவர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு வருஷமா வெளியிருந்து உணவு வராட்டினாலும் அவர்களுக்கு தண்ணீரையும் உணவையும் அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்துல ஏற்படுத்திட்டு தான் இருக்கிறான் அப்படிங்கிறதை நம்ம இது மூலமா தெரிஞ்சு கொள்ள முடியுது. அவர்கள் இதை ரஹ்மத்தாக பரக்கத்தாக பாக்குறாங்க. நம்மளாம் இந்த அளவுக்கு சோதனையில இருக்கும்போது தண்ணியெல்லாம் கொடுத்தா கூட நம்ம என்ன நினைச்சுக்க மாட்டோம், நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையில தண்ணி மட்டும்தான் முக்கியமானு நம்ம நினைப்போம். ஆனா அவங்க அந்த தண்ணியை கூட வந்து நினைச்சு பெரிதும் வந்து அல்லாஹ்வை புகழ்றாங்க. அந்த ஒரு எண்ணமும் நமக்கும் வேணும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஒரு சதக்காவாக அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க, அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.